வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. தங்க கடத்தல் வழக்கில் கைதான நடிகை ரன்யா ராவ் ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவில் ஓராண்டு சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பளித்துள்ளது. அடிக்கடி துபாய்க்கு கடத்தல் குருவியாக பறந்து சென்று வந்த நடிகை சிறை பறவையாக மாறியதன் பின்னணி என்ன?
நடிகர் விக்ரம் பிரபுவின் வாகா திரைப்படத்தில் நடித்து தமிழ் ரசிகர்களுக்கு பரிச்சயமானவர்தான் நடிகை ரன்யா ராவ். அண்மை காலமாக சினிமாவில் இருந்து விலகி இருந்தவர் தங்க கடத்தல் தொழிலில் ஈடுபட்டு கையும் களவுமாக சிக்கினார். தன்னுடைய தந்தையின் செல்வாக்கை பயன்படுத்தி தப்பிக்க முயற்சித்த நடிகைக்கு நீதிமன்றம் கடிவாளம் போட்டுள்ளது. தனது வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் மற்றும் தங்க கட்டிகளை பதுக்கியவர் சிக்கியது எப்படி? கன்னட நடிகையான ரன்யா ராவ் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சுதீப் நடிப்பில் வெளியான மாணிக்யா திரைப்படத்தின் மூலமாக வெள்ளித்திரையில் அறிமுகமானார். இதையடுத்து விக்ரம் பிரபுவின் வாகா திரைப்படத்தில் நாயகியாக நடித்து தமிழ் ரசிகர்களுக்கு பரிச்சயமானார். பிறகு படாக்கி என்ற படத்தில் மட்டும் நடித்தவர் சினிமாவுக்கு முழுக்கு போட்டார். சினிமாவில் இருந்து விலகியே இருந்தவர் அண்மை காலமாக அடிக்கடி துபாய்க்கு பறந்து சென்று வந்துள்ளார். இதை அறிந்த வருவாய் புலனாய்வு இயக்குநரக அதிகாரிகளுக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. இதையடுத்து கடந்த மார்ச் மூன்றாம் தேதி துபாயிலிருந்து எமிரேட்ஸ் விமானத்தில் நடிகை ரன்யா ராவ் பெங்களூரு வந்துள்ளார். அப்போது பரிசோதனை செய்ததில் தன்னுடைய உடலில் மறைத்து வைத்து பதினான்கு புள்ளி எட்டு கிலோ தங்கத்தை கடத்தி வந்தது அம்பலமானது. சுமார் பதிமூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை கடத்திய வழக்கில் பெங்களூருவில் உள்ள வருவாய் புலனாய்வு இயக்குநரக அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது தன்னுடைய தந்தை ராமச்சந்திர ராவ் கர்நாடகாவில் போலீஸ் உயர் அதிகாரியாக உள்ளார் என்று கூறி தப்பிக்க முயற்சித்துள்ளார். அதை விசாரணை அதிகாரிகள் பொருட்படுத்தாதால் சட்டம் தன்னுடைய கடமையை செய்தது. மேலும் ரன்யா ராவ் கடந்த இரண்டு ஆண்டுகளில் முப்பத்தி நான்கு முறை தனியாக துபாய் சென்று வந்தது விசாரணையில் தெரிய வந்தது. அப்போது கடத்தல் குருவியாக செயல்பட்டு துபாயிலிருந்து தங்கத்தை கடத்தி வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து ரன்யாவின் வீட்டில் வருவாய் புலனாய்வு இயக்குநரக அதிகாரிகள் அதிரடி சோதனையில் இறங்கினர். அப்போது அவரின் வீட்டிலிருந்து இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகள் மற்றும் இரண்டு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் ரன்யா ராவ் மற்றும் அவருக்கு உறுதுணையாக இருந்த அமெரிக்க குடியுரிமை பெற்ற தருண் ராஜு என்பவரும் கைது செய்யப்பட்டார். பிறகு ஜாமீன் கோரி ரன்யா தாக்கல் செய்த மனுவை கடந்த மார்ச் மாதம் சிறப்பு நீதிமன்றமும் ஏப்ரல் மாதம் கர்நாடக உயர்நீதிமன்றமும் தள்ளுபடி செய்தன. ஆனால் தங்க கடத்தல் வழக்கில் உரிய காலத்திற்குள் வருவாய் புலனாய்வு இயக்குநரகம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய தவறியதால் ரன்யா ராவ் மற்றும் தருண் ராஜுக்கு பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியது. இருந்தபோதும் அந்நிய செலாவணி பாதுகாப்பு மற்றும் கடத்தல் தடுப்பு சட்ட பிரிவில் மற்றொரு வழக்கு பதியப்பட்டிருந்தது. இதனால் அந்த வழக்கின் அடிப்படையில் சிறையில் இருந்து விடுவிக்கப்படவில்லை. இந்நிலையில் அந்நிய செலாவணி பாதுகாப்பு மற்றும் கடத்தல் தடுப்பு சட்டத்தின் கீழ் ரன்யா ராவுக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதித்து பெங்களூரு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அதன்படி ஜாமீனில் வெளிவர முடியாத வகையில் ஓராண்டு தண்டனை காலத்தை சிறையில் அனுபவிக்க வேண்டுமென்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ரன்யாவுடன் சேர்ந்து கடத்தலுக்கு உதவியாக இருந்த மேலும் மூன்று பேருக்கும் இதே தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
ஏற்கனவே இந்த வழக்கை அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ விசாரித்து வருவதால் நடிகைக்கு மேலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. தங்க கடத்தல் வழக்கில் நடிகை ரன்யா ராவ் ஜாமீனில் வெளிவர முடியாத வகையில் ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட சம்பவம் கர்நாடகாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.